ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு day in my life video மாதிரி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். போன வாரம் ரெண்டு நாள் எடுத்த வீடியோ இது. ஸோ நான் தனித்தனியாக அந்த வீடியோவை ஒவ்வொரு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டைமே இல்லை எடிட் பண்ணுறதுக்கு. ஷார்ட்ஸ்னால் நம்ம ஈஸியாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். பட் லாங் வீடியோ அப்படின்றனால கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி அப்லோட் பண்ணுவோம் அப்லோட் பண்ணுவோம்னு அப்படியே டைம் போயிடுச்சு. சரி இந்த ரெண்டு வீடியோவையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணிடலான்னு தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இது எப்போ எடுத்தேன்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. போன வாரம் சனிக்கிழமை நினைக்கிறேன் இப்போ பார்த்துட்ருக்க வீடியோ. ஆமாம், அப்போ காலையில் வந்துட்டு ஸ்கூல் இருந்தது பசங்களுக்கு. அதனால் நான் காலையில் சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சிட்டேன். ஒரு ஃபோர் தேர்ட்டி போலவே நான் எந்திரிச்சிட்டேன். ஆனால் அன்றைக்கி முகிலை வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலை. முகிலுக்கு வந்து அந்த பாஸ்போர்ட்டுக்காக நாங்கள் இந்தியன் எம்பசி போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்துட்டு ஆதவை மட்டும் ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு அப்படியே வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறதுக்காக எம்பசி போயிட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு எல்லாருமே அப்படியே கிளம்புற மாதிரி தான் பிளானு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மில்லட் பொங்கலும் அப்புறமா தேங்காய் சட்னி, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு போயிடலான்ட்டு. நெய் இல்லை, இந்த பட்டர் வாங்கி எப்போவுமே பட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். சரி இனிமேல் நெய் காய்ச்சி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து முடிவு பண்ணி இப்போ நெய் காய்ச்சிட்ருக்கேன். நம்ம ஊர் மாதிரி பாலை காய்ச்சி அதில் ஆடை எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி அப்புறம் அதிலேருந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயிலேருந்து நெய்யெல்லாம் இங்கே எடுக்க முடியாது. ஏன்னா இங்கே புருனே நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் வந்து கிடைக்காது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். நான் ஒரு டைம் கூட நம்ம ஊர் மாதிரி பசும்பால் வாங்கினதே இல்லை. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பேக்டு மில்க் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதில் நான் ட்ரை பண்ணேன், ஆடை வந்துச்சுன்னா எடுத்து பார்க்கலான்னு. ஆனால் எந்த பால்லையுமே ஆடையே வரவே இல்லை. சில பாலெல்லாம் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சோன்னா பொங்கவே செய்யாது, அப்படியே வத்திக்கிட்டே தான் போகுமே தவிர அந்த நுரையே வராது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பாலில் நம்ம வந்து ஆடையெல்லாம் கலெக்ட் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி பட்டர் வாங்கி காய்ச்சிக்க வேண்டியதான். நெய்யுமே கிடைக்கும் இந்தியன் ஸ்டோர்ஸ்லலாம், நம்ம ஊர்லேருந்து வர்ற நெய்யுமே கிடைக்கும். ஆனால் அதை விட இது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இந்த பட்டர் பார்த்திங்கன்னா அந்த ஐரிஷ் பட்டர் அயர்லாண்ட்லேருந்து வரும். நாங்கள் ஆல்ரெடி அயர்லாண்டில் இருந்தனால அங்கேயே நான் இந்த பட்டர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அங்கே போயிட்டு அங்கே உள்ளவங்க ஒரு சில பேர் எனக்கு வந்து சொன்னாங்க, இந்த பட்டர் நல்லாயிருக்கும், இது வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு. ஸோ அங்கேயே நான் ரெண்டு மூணு அன்சால்டட் பட்டர் வாங்குவேன். அங்கே நிறைய வெரைட்டியில் கிடைக்குங்க. அங்கே வந்து அந்த பால் பொருட்களுக்கு பஞ்சமே இருக்காது, நிறைய வெரைட்டியில் கிடைக்கும், சூப்பராக இருக்கும் குவாலிட்டியுமே.
ஸோ அதனால் அந்த பட்டரை வந்து இங்கே புரூனையில் வந்து பார்த்தபோது அப்பா இந்த பட்டர் இங்கே கிடைக்குதான்னு சொல்லிட்டு நான் கிடைக்கும் போதெல்லாம் அதை வாங்கி வச்சுக்கிடுவேன். நெய் எப்படி காய்ச்சறதுனா, ஒரு பாத்திரத்தில் அந்த பட்டரை அப்படியே போட்டுட்டு அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே அந்த சிம்மிலேயே வந்து அந்த பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டோன்னு வைங்களேன், அந்த ஹீட்டில் அப்படியே அந்த பட்டர் வந்து உருகி அப்படியே அந்த ஹீட்டு டெம்பரேச்சர் கூட கூட அப்படியே சூப்பராக நெய் அப்படியே க்ரியேட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அது கொதிக்கும் போது மேலே வந்து வெள்ளையாக ஒரு ஆடை மாதிரி படியும். அதை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இப்படியே கொதிக்கும் போது அந்த ஆடையை ஸ்பூனை வச்சு இப்படி எடுத்து எடுத்து விட்டுட்டோம்னு வைங்களேன். அப்புறம் ஃபைனலாக இது வந்து ரெடியாக எப்படியும் எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது ஆகும். ரொம்ப நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பாயிண்ட் டூவில் தான் வச்சுருக்கேன். என்னோடய அடுப்பில் வந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்கும் அந்த ஸ்பீடு, அடுப்போட அந்த ஹீட்டு. ஸோ நான் பாயிண்ட் டூவில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்படியே கொதிச்சு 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 அப்படியே சூப்பராக ஒரு ஃபைனலாக நெய் ரெடி ஆகும்போது ஒரு மணம் வரும். அப்போவே நமக்கு தெரியும். கலருமே நல்லா டார்க் ஆயில் மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம்னா அப்படியே இந்த மணல் மணலாக நெய் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மாறிடும். நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். வெளியில் வச்சா சம்டைம்ஸு இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதுக்காக ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஸோ ஒரு பக்கெட்டு வந்து மில்லட் பொங்கலுக்கு அடுப்பில் வச்சுட்டேன். இதில் குதிரைவாலி அரிசியில் தான் பண்ணேன்னு நினைக்கிறேன். குதிரைவாலியோ வரகரிசியோ. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நெய் காய்ச்சிட்ருக்கு. இந்த சைடு வந்து துவரம்பருப்பு சட்னி தான் பண்ணுறேன். பொட்டுக்கடலை காலி ஆகிடுச்சு, அதனால் துவரம்பருப்பு தான். எப்போவுமே பொட்டுக்கடலை காலி ஆகிடுச்சுன்னா துவரம்பருப்பு இருந்தால் அதை வச்சு சட்னி பண்ணிட வேண்டியதான். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் அந்த பருப்பெல்லாம் போட்டுட்டு ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, கால் துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். சிம்லேயே வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணணும். நல்லா அந்த பருப்பு எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகி ஒரு வாசம் மாறி வரும். அந்த டைமில் அப்படியே எடுத்துட வேண்டியதான். இப்போ பாருங்களேன், நெய் வந்து கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. அந்த மேலே உள்ள ஆடையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நமக்கு கம்மியாகிட்டே வரும். அப்போ அப்போ நம்ம அப்படியே எடுத்துகிட்டே வரணும். ஸோ ஃபைனலாக வந்து கொஞ்சம் துருவன தேங்காவும் சேர்த்துக்கிட்டேன் சட்னிக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி தான். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வந்து ஒரு டைம் பண்ணியிருக்காங்க, அதனால் அதை பார்த்ததுலேருந்து நானுமே இந்த சட்னியை வந்து அடிக்கடி பண்ணுவேன். துவரம்பருப்பு முன்னாடி வாங்க மாட்டோம். இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்காகவே இந்த துவரம்பருப்பை வாங்கி வச்சுக்கிறேன். ஏன்னா நான் சாம்பாரில் அதிகமாக துவரம்பருப்பு யூஸ் பண்ண மாட்டேன், பாசிப்பருப்பில் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றனால. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டேன். இந்த சைடு நம்ம அந்த மில்லட் போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லையா பொங்கலுக்கு, அதுவுமே வெந்துருச்சு. ஒரு நாலு விசில் வச்சேன், நல்லா இந்த மாதிரி வந்து வெந்துருச்சு. எப்பவும் போல் நம்ம பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தாளிச்சிட்டோம்னா ஒரு சூப்பரான மில்லட் பொங்கல் ரெடி ஆயிரும். பொங்கல்னாலே இந்த தேங்காய் சட்னி தாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நெய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த நெய்யில் தான் வந்து பொங்கலே நான் வந்து தாளித்தேன். பேனில் வந்து நல்லா தாராளமாக நெய் விட்டுக்கிட்டேன். கடுகு உளுந்து, சீரகம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வந்து போட்டுக்க வேண்டியதான். பூண்டு இஞ்சி நல்லா பொடி பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி வந்து சேர்த்துக்கணும்.
ஸோ நாங்கள் அன்றைக்கி வந்து பாஸ்போர்ட் வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு கிளம்புனோம் சனிக்கிழமை அன்னைக்கு. அன்னைக்கு வந்து இந்தியன் எம்பசி லீவு போல், அது எங்களுக்கு தெரியல. ஹஸ்பண்டும் வந்து ஆன்லைனில் பார்க்காம விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் அன்னைக்கு பாவம் முகிலுக்கு வேறு ஸ்கூல் லீவ் போட்டுட்டு போயிருந்தோம். பார்த்தா அங்கே போயிட்டு அன்னைக்கு லீவு, நீங்கள் மண்டே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலையில் போய் அலைஞ்சிட்டு வந்தது தான் மிச்சம். அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் மண்டே போனோம். அப்போ போன அன்னைக்கு கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ரெகுலராக வீடியோ பா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே போகிறதுக்காக நான் காலையில் அவசர அவசரமாக சமைச்சு சாப்பிட்டு பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு ரொம்ப அவசர அவசரமாக போனோம். அன்றைக்கி லீவுன்றது தெரியல. சாட்டர்டே சண்டே வந்து இந்தியன் எம்பசி எப்போவுமே லீவ் போல். ஹஸ்பண்ட் நினச்சாங்க இங்கே புரூனேயில் வந்து ஃப்ரைடேவும் சண்டேவும் தான் லீவு, சாட்டர்டே எப்போவுமே ஒர்க்கிங் டே. ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு அன்றைக்கி இருக்கும்னு சொல்லிட்டு போயிட்டோம். பார்த்தா அன்றைக்கி லீவ் ஆகி போச்சு. அவ்வளோதாங்க. பொங்கல் வந்து நம்ம அந்த தாளிப்பு கொடுத்துட்டு ஃபைனலாக இறக்கையில் நான் எப்போவுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்ப்பேன். நான் பசங்க வந்து அதில் நம்ம மிளகு முழு மிளகு போட்டோம்னா துப்பிடுவானுங்க, பொடி போட்டோம்னா அது அப்படியே உள்ளே போயிடும் பொங்கலோட, நமக்கு தெரியாது அது போட்ட மாதிரி. ஸோ அதுக்காக வந்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு வாரம் ஆச்சு அவங்க கமெண்ட் பண்ணி. அவங்க குழந்தைங்களோட பேர் சொல்ல சொல்லி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லணும்னு நினச்சேன், மறந்து போயிட்டேன். ஸோ சாரி, அதனால நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அவங்க குழந்தைங்க பேர் வந்து ஆஃபியா மானல், இன்னொரு குழந்தை பேர் வந்து ஆலியா மானல். ஸோ நான் கரெக்டாக பேர் சொல்கிறேன்னா என்னென்னு தெரியல, தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா சில பேர் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, சம்டைம்ஸ் நமக்கே அந்த டங்க் ஸ்லிப் ஸ்லிப் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சாரி, கரெக்டாக நேம் சொன்னேனா இல்லை தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்றத கமெண்ட்லேயே ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much என்னோடய வீடியோஸை பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சட்னி நமக்கு ஆற வச்சுருந்தோம்ல, அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அப்படியே எப்பவும் போல் ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், டக்குன்னு வந்து வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு அரை மணி நேரத்துலேயே சமையல் வேலையை முடிச்சிட்டேன். அஞ்சரைக்கு எந்திரிச்சேன்னா எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பல்லையும் விளக்கிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அப்புறம் கேமராவை அங்கே இங்கேயும் செட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அப்போ நான் வந்து ஒரு ஆறு ஆறு இருபது க்குள்ளே நான் வந்து கிச்சன் வேலையை முடிச்சுட்டேன். ஏன்னா சிம்பிளாக சமைக்கிறது தானே ஒரு பொங்கல் சட்னின்றனால. அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பேக் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி முகிலை வந்து ஸ்கூலில் விடவே இல்லை. பாஸ்போர்ட் அந்த ரினிவலுக்காக நாங்கள் இதுக்கு வெளியில் தானே போயிருந்தோம் இந்தியன் எம்பசிக்கு. அது கூட தெரியாமல் அவனுக்கும் <laughs> ஸ்நாக்ஸ் பேக் பண்ணிட்டேன்னு வீடியோவும் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஸ்கூலில் ஆதவை விடும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அவனை ஸ்கூல்லையே விடலையே, அப்புறம் எதுக்கு அவனுக்கு ஸ்நாக்ஸு நம்ம பேக் பண்ணோன்னு. எவ்வளோ ஞாபகம் மறதி ஆகிடுச்சு பாருங்கள். முன்னாடியெல்லாம் ஞாபகம் மறதியே இருக்காது. ஒரு பொருள் எங்கே வச்சேனோ அதை ஷார்ப்பாக சொல்லுவேன், இங்கே தான் வச்சேன் இங்கே தான் வச்சேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப ஞாபகம் மறதி ஆயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? நமக்கு வந்து வயசாகிட்டே போயிட்டுருக்குன்னு தெரியுது. வயசாக வயசாக நிறைய விஷயங்களை வந்து மறந்துட்டுருக்கோன்னு அர்த்தம்தான். ஆனால் கொஞ்சம் வயசாக இருக்கும்போது நம்மளோட மூளை வந்து எவ்வளோ வேகமாக வந்து செயல்பட்டுச்சு, இப்போ வந்து எவ்வளோ மெதுவாக செயல்படுது அப்படின்றத என்னால் உணர முடிஞ்சுது. ஸோ பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து என்ன பண்ணியிருந்தேன், பண்ணலை நான் அன்றைக்கி எதுவுமே. இது கடையில் வாங்கிட்டு வந்ததே இருந்தது. அதுக்கு முதல் நாள் தான் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். பனானா கேக்கு நல்லா சாப்பிடுவாங்க பசங்க, அது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் டோனட்டு அதையும் வச்சு பேக் பண்ணிட்டேன். இது கொடுத்து விட்டோன்னா ஆதவ் கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு வந்துடுவான். ஆனால் முகில் தொடவே மாட்டான், அவனுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. சப்பாத்தி வச்சு விட்டோன்னா சாப்பிட்டுட்டு வருவான். முகில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சன். அவனுக்கு வந்து ஃப்ரூட்ஸுமே அந்தளவுக்கு சாப்பிட மாட்டான், செலக்டடாக தான் சாப்பிடுவான். பட் ஆதவ் வந்து அப்படி கிடையாது, எல்லாமே சாப்பிடுவான். இருந்தாலும் நான் வச்சு கொண்டு போயிருந்தேன். ஆனால் ரொம்ப பசிச்சதுன்னா அந்த டோனட் மட்டும் சாப்பிடுவான், அந்த கேக்கை தொடவே மாட்டான். மதியம் ரிட்டன் கொண்டு வந்தானுங்கன்னா ஆதவ் சாப்பிடுவான், இல்லைன்னா நான் தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருப்பேன். கடுப்பாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டுட்டு எதுவுமே சாப்பிடாம அப்படியே வந்ததுன்னா. ஆனால் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்புறமா நானும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டேன். அந்த இந்தியன் எம்பசி போகணுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு. அதுக்கப்புறம் அந்த பொங்கல் வந்து கொஞ்ச நேரம் ஆன உடனே கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. சில பொங்கல்லாம் எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே நம்ம செஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த பொங்கல் வந்து டக்குன்னு வந்து கெட்டி ஆயிடுச்சு. ஆறிடுச்சுன்னா அந்த மாதிரி ஆயிடும். ஸோ ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். மேபி நம்ம வேக வைக்கும்போது பால் ஊற்றி வேக வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி வச்சோன்னா பொங்கல் வந்து கொஞ்சம் கெட்டியாகாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். சூடாகணும்னா அந்த எப்பவும் போல் நல்லா அந்த மாதிரி பொங்கலாக இருக்குது. பட் ஆறிடுச்சுன்னா இந்த மாதிரி ஆயிடுது. ஹஸ்பண்ட் சாப்பிடலை, அவங்களுக்கு வந்து டைம் இல்லை, எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்துட்டு நான் போகையில் சாப்பிட்டுக்கிறேன்ட்டாரு. நம்மளால் பசி தாங்க முடியாது. எனக்கு கரெக்டாக டான்னு பசிச்சிருங்க. காலையில் ஒம்பது மணிக்குள்ளே நான் சாப்பிட்டணும். அதே மாதிரி மதியம் நான் ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்டணும். நைட்டு ஏ ஒரு ஏழு ஏழரைக்குள்ளேயாவது சாப்பிட்டணும். இல்லைன்னா அவ்வளோதான், எனக்கு அப்படியே வயிறு கப கபா கப கபா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நான் சாப்பிட்டுட்டே வந்து கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் அப்படி தான் சொல்லுவார், டிஃபன் பாக்ஸில் எடுத்து வை, நான் வந்து போகையில் சாப்பிட்டுக்கிறேன், அங்கே சாப்பிட்டுக்கிறேன், இங்கே சாப்பிட்டுக்கிறேன்னு. பேச்சு மட்டும்தான் அப்படி பண்ணுவார், ஆனால் சாப்பிடவே மாட்டாருங்க. சும்மா எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கொண்டு வர வேண்டியதான். டைமும் இருக்காது, அது போகிறது வண்டி ஓட்டுறது வேலையே நமக்கு கரெக்ட் அவருக்கு கரெக்டாக இருக்கும். என்ன பண்ணுறது? அப்புறம் நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு அங்கே ஆஃபீஸ் லீவ் லீவாக இருக்கவும் அப்படியே நாங்கள் போயிட்டு வெயிட் மிஷின் வாங்கினோம். வெயிட் மிஷின் வாங்கிட்டு அப்புறம் ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு போனோம். அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தோம். ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், லாங் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அப்படி தான் அன்றைக்கி டே போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் எடுத்த ஒரு வீடியோ. ஸோ ரெண்டு வீடியோவை கம்பைன் பண்ணி தான் நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து காலையில் ஒரு விளாக் மாதிரி தான் எடுத்திருந்தேன்.
லீவு நாளுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதான் இவ்வளோ லேட்டாக எழுந்திரிச்சு வந்திருக்கேன். ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன். ஆமாம், போன வாரம் ஃப்ரைடே. ரொம்ப குழப்புறேன் அன்னைக்கா இன்னைக்கான்னு சொல்லிட்டு எனக்கே மறந்து போச்சுங்க, சாரி. ஸோ ஃப்ரைடே காலையில் புறாக்களுக்கு இந்த குருவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு போடுவேன் இல்லையா, கொஞ்சம் சாப்பாடு இருந்தது முதல் நாள் நைட்டு பண்ணது, அதை கொண்டு போய் போட்டுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கிட்டு, இந்த அடுப்பு ரொம்ப மோசமாக இருந்தது, அதையும் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு இருந்தேன். இந்த அடுப்பை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இப்போ. ஏன்னா ஏதாவது ஒன்று சின்னதாக சமைச்சிட்டா கூட ஃபுல்லாக அப்படியே டக்குன்னு கரையாயிருங்க. ஏன்னா இந்த அடுப்பை வெள்ளையாக இது வெள்ளையாக உருவாக்குனதுக்கு கருப்பாக உருவாக்கியிருந்தா கூட நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் போல். இப்போ நார்மலாக கொஞ்சம் க அழுக்காக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம விட்டுறலாம். அதே நம்ம வீடியோ எடுத்து யூடியூப்பில் வீடியோ போடுறோம் இல்லையா, ஸோ சுற்றி அழுக்காக கருப்பாக அந்த மாதிரி ஆக்கி நம்ம வீடியோ போட்டோன்னு வைங்களேன், அதை நம்ம நம்மளேனே குறை சொல்கிறதுக்கு நிறைய ஆட்கள் வருங்க. அதாவது அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லோரும் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறது கிடையாது. ஸோ எங்களை மாதிரி ஆட்கள் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், இப்போ அடுப்பு ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது, இல்லை பாத்திரம் ஏதாவது ஒரு கருப்பாக இருக்குது, ஒரு சின்னதாக ஒரு விஷயம் பண்ணிட்டோம்னா அதை பெருசாக கமெண்ட் பண்ணுவாங்க. இது என்ன இப்படி இருக்குது, ஹைஜீனே இல்லை, அதை என்ன அப்படி இருக்குது, சு இதே உங்களுக்கு சுத்தமே கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு. அவங்கவுங்க வீட்டில் போய் அவங்கவுங்க எப்படிலாம் வச்சு சமைக்கிறாங்க, அவங்கவுங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் வெளிப்படையாக காமிக்கிறோம், சில பேர் வெளிப்படையாக காமிக்க மாட்டேங்கிறாங்க, அதான் வித்தியாசம். ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து எனக்கு நிறைய வந்திருக்குங்க. நான் வந்து ஹைஜீனாக இருக்க மாட்டேங்கிறேன், நான் வந்து சுத்தமாகவே இருக்க மாட்டேங்கிறேன் அப்படின்லாம் வரும். ஸோ இதுக்கு மேலே சுத்தமாக, இதுக்கு மேலே ஹைஜீனாக எப்படி இருக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி சில பேர் வந்துட்டு வேணுக்கும்னே வந்து மனசை நோகடிக்கணும் அப்படின்றதுக்காகவே கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம முதல்ல எப்படி இருக்கோம்னு பார்த்துக்கிட்டு அடுத்தவங்கள வந்து கமெண்ட் பண்ணணும். ஒரு ஐடிக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் ஒருத்தவங்கள சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களை வந்து என்ன பண்ணாலுமே மாற்றவே முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனல் வந்து அது என்ன சொல்கிறது, சில நேரங்களில் வந்து நமக்கு ஓகே, நம்ம ஏதோ ஒரு வேலை பண்ணுறோம், இல்லை ஏதோ கொஞ்சம் நமக்கு ஏர்னிங்ஸ் வருது அப்படி இருந்தாலுமே சில நேரங்களில் எனக்கு வந்து ஏன்டா ஆரம்பித்தோம் அப்படின்னு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சில கமெண்ட்ஸுகள் வந்து அந்த மாதிரியும் வரும். ஸோ எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கிட்டு கடந்துக்கிட்டு தான் போகணும். யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க டக்குன்னு வந்து ஏதாவது ஒன்று சொல்லும்போது நமக்கு அது பார்க்கையில பக்குன்னு இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் அந்த பேட் கமெண்ட்ஸ்லாம் வரையில நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வர்றதை நான் வீடியோவில் ஷார்ட்ஸில் சொன்னால் கூட சில பேர் வந்து சொல்லுவீங்க, இந்த மாதிரி ஆட்களை கண்டுக்காதீங்கக்கா, நாங்கள் இத்தனை பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்ல அப்படின்னு. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த மனிதனோட மூளை இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ தான் நல்ல விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தாலும் ஒரு சின்ன கெட்ட விஷயத்தை தான் மனசில் மைண்டில் வச்சுக்க தோணுது. ஆயிரம் பேர் எனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஒருத்தவங்க நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். சில நாள் எனக்கு தோணும், ஏன் ஒருத்தவங்க நெகட்டிவாக கமெண்ட் பண்ணதை நினச்சிட்ருக்க, விட்டு தள்ளு, எத்தனை பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாருமே அப்படி தானே, யாருன்னே தெரியாதவங்க டக்குன்னு ஒன்று நம்மளை சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்கும். பட் நம்மளை வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை பார்த்தீங்களா, நம்மளை பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் இந்த மாதிரியெல்லாம் பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்கள நினச்சி வந்து நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது, அதெல்லாம் கடந்து போயிடணும், அவ்வளோதான். ஸோ எந்த அளவுக்கு நம்மளை நெகட்டிவாக வந்து க்ரிட்டிசைஸ் பண்ணுறாங்களோ ஸோ அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தமாக நம்ம வந்து எடுத்துக்கிறணும். ஸோ சில நேரங்களில் அந்த மாதிரி பாசிட்டிவாகவும் எடுத்துக்குவேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான், சேம் இட்லி சேம் அதே துவரம்பருப்பு சட்னி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டு நாள் எடுத்த வீடியோலையுமே ரெண்டு நாளுமே துவரம்பருப்பு சட்னி தான். எடிட் பண்ணும்போது தான் எனக்கே வந்து தெரிஞ்சிச்சு, ஐயோ எவ்வளோ கோஇன்சிடென்ஸாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பப்பாளி இருந்தது, நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து பப்பாளி தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ பப்பாளி கட் பண்ணி சாப்பிட்டேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றனால ஹஸ்பண்ட் வந்து மார்க்கெட் போயிட்டு வரேன்னு போயிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து இந்த சுண்டக்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு கூட கொஞ்சம் இந்த மாதிரி நெஞ்சை கரிக்கிற மாதிரி இருக்குது அந்த சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா லாஸ்ட்டு ஷார்ட்ஸில். அப்போது நான் ஒரு டாக்டர் வீடியோவில் பார்த்தேன். அப்போ வந்து அவங்க அந்த சுண்டைக்காய் வந்து சாப்பிடுங்க, இந்த நெஞ்சை கரிக்கிறது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை இங்கே புரூனையில் பண்டார் மார்க்கெட் போனோம்னா கட்டாயமாக வந்து அந்த சுண்டைக்காய் கிடைக்கும். நான் புரூனை வந்ததுலேருந்து பார்த்துருக்கேன், அன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் போய் வாங்க சொல்ல காலையிலே அனுப்பிட்டேன். அப்புறம் நாங்கள் தான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் போயிட்டு வந்து தான் சாப்பிட்டாங்க. ஸோ இட்லியும் சட்னியும் பசங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து பப்பாளி சாப்பிட்டேன். முன்னாடியெல்லாம் பப்பாளி வந்து இங்கே புரூனையில் கிடைக்கிறதுல அவ்வளோ ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ வர்ற பப்பாளிலாம் கொஞ்சம் கூட இனிப்பே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப சப்புன்னு தான் இருக்குது. மேபி காயிலேயே கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கூட பழுக்க விடாமல். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவேன் நான் பப்பாளி. இப்போ வந்து வேறு வழியே இல்லாமல் சாப்பிட வேண்டிய நிலமையா இருந்தது. அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக நல்லாவே இல்லை, ஒரு டேஸ்ட்டுமே இல்லை, ஒரு மாதிரி மண் மாதிரி இருந்தது. ஏதாவது புளிப்போ ஒரு இனிப்போ ஏதாச்சும் இருந்தால் தானே சாப்பிட முடியும். இருந்தாலும் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றனால அது சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாரு, அவருக்கு பிடிக்கவே இல்லை, அவர் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. இருந்தாலும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டேன். என்ன தான் இனிப்பு இல்லாமல் இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு சத்து இருக்க தானே செய்யும். அதுவும் பப்பாளி ரொம்ப ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது இந்த யூட்ரஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த பப்பாளி சாப்பிடும்போது அவ்வளோ சரி பண்ணுமா, எந்த ப்ராப்ளமும் வரவும் விடாதான். அந்த நீர்க்கட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பப்பாளி சாப்பிட்லாமா.
அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பப்பாளி கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. நம்ம ஊராக இருந்தால் ஏதாச்சும் ஒரு வீட்டில் வந்து ஒரு மரமாவது பப்பாளி மரம் வளர்த்துருங்க. ஒரு மரம் இருந்தாலே போதும், அது வாட்டில் அப்படியே நமக்கு வந்து காய் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ எங்கள் ப்ரூனையில் பிரச்சனை இல்லைங்க, எப்போவுமே பப்பாளி வந்து கிடைக்கும். இங்கே இங்கே நல்லா வளரும் பப்பாளி. எல்லார் வீடுகள்லேயுமே ஒரு மரம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த புதுசில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் நாட்டு ரக பப்பாளிகள் வந்து கிடைக்கும், ஃபுல்லாகவே அப்படியே விதைகளாகவே இருக்கும். ஸோ இப்போ ஆதவுக்கு வந்து தட்டில் போட்டு ரெண்டு இட்லியை கொடுத்துட்டேன், நீ சாப்பிட்டுட்டு தான் எந்திரிக்கணும்னு சொல்லி. அதனால் இப்போ அவனாகவே சாப்பிட்டுக்கிறான். ஆனால் முகில் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வரலை, அதனால் அவனுக்கு வந்து ஊட்டி தான் விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களுக்கு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்கும் போதே ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க. சுண்டக்காய் கொஞ்சமாக தான் கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. துவையல் கூட பண்ணி நான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. அப்புறம் தேங்காய் இளநீலாம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. ரெண்டு தேங்காய், ரெண்டு இளநீ, மூணு தேங்காய். சில நாள் வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்கும், சில நாள் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இந்த இளநீ வந்து பார்த்திங்கன்னா ஒன் டாலர் தான் சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சில நாள்லாம் மூணு டாலர் ரெண்டு டாலர்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த தேங்காயுமே ஒன்று ஒன் டாலர்னு சொல்லிட்டு மூணு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சில நாள் நமக்கு லக்கி டே மாதிரி இருக்கும், சில நாள் ரொம்ப அன்லக்கி டேயாக இருக்கும். ஒன்றுமே கிடைக்காது மார்க்கெட் போனோம்னா, ரொம்ப விலையும் அதிகமாக இருக்கும். சில நாள் வந்து நிறைய கிடைக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். ஸோ லைஃப்பும் அந்த மாதிரி தானே. சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நிறைய நடக்குது, என்ன பண்ணுறது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.